ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் டுடே சிக்ஸ்டீன்த் ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் த டைம் இஸ் லெவன் ஓ க்ளாக் ஆஸ்பீஷியஸ் டைம் டுடே ஹேப்பன்ஸ் டு பி ஃபாதர்ஸ் டே ஐம் ஏ ரைட் இன்டர்நேஷ்னல் ஃபாதர்ஸ் டே இல்லையா நீங்கள் கேட்டுக்கொண்டு கொண்டிருப்பது அரவிந்த் சாரின் அர்விந்த்ஸ் எஃப்எம் என்னது அரவிந்த்ஸ் எஃப்எம் எஃப் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ஃபாதர் எம் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் மதர் ஃபாதர் இஸ் ஃபெய்த் மதர் இஸ் மைட் அப்பா நம்பிக்கை தரார் இல்லையா உழைக்கிறார் ஃபேமிலிக்காக அம்மா தராங்க நல்லா சாப்பாடு சக்தி தராங்க ஸோ யூ ஹேவ் டு ரெஸ்பெக்ட் யுவர் ஃபாதர் அண்ட் மதர் ஸோ அம்மா அப்பாவுக்கு விஷ் பண்ணுங்க ஹாப்பி ஃபாதர்ஸ் டே அம்மாவுக்கு விஷ் பண்ணியிருக்கேன் இல்லையா மதர் ஐ லவ் யூ மாம் இல்லையா ஃபேமிலிக்கு சொல்ல ஒய் ஃபாதர் அண்ட் மதர் ஐ லவ் யூ என்னது எல் ஒய் ஃபாதர் அண்ட் மதர் ஐ லவ் யூ love all and love is all love only connects hatred disconnects so we have to love each other okay happy happy father's day once again hmm? happy.